Hi friends, welcome to Yalin vlogs. நம்ம Trichy யில் ரொம்ப நாளாக ஆவலோடு எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்த Birds park ஒரு வழியாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. Trichy யில் already Srirangam, Samayapuram, Malaikottai, Kallanai, butterfly park, Mukkombu இந்த மாதிரியான பல tourist places இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம அடிக்கடி பல தடவை போயிருப்போங்க. புதுசாக ஏதாவது என்டர்டெயின்மெண்ட் பிளேசஸ் உருவாக்க மாட்டாங்களான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த Birds park நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ வெரி ஹாப்பியாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கோட லொக்கேஷன், அடல்ட்ஸ் சில்ட்ரன்ஸுக்கு டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ, கார் பார்க்கிங்லாம் இருக்குமா, அதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க, டைமிங் எந்த மாதிரி, இந்த மாதிரி பல இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Birds பார்க்கோட லொக்கேஷன் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Trichy கரூர் ரோட்டில் குடமுருட்டி பிரிட்ஜில் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 மினிட்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. நாங்கள் ஃபேமிலியோட 4 வீலரில் போயிருந்தோம். அங்கே கார் பார்க்கிங்லாம் இருக்குமா, எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்னு நினச்சிக்கிட்டே தாங்க உள்ளே போனோம். ஆனால் உள்ளே போன உடனே பக்காவாக 2 வீலருக்கும் 4 வீலருக்கும் தனித்தனியாக பிரித்து பார்க்கிங் இருந்துச்சு. பார்க்கிங் பண்ணுறதுக்கும் நோ சார்ஜுன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்ட்ரன்ஸே வந்து பார்த்திங்கன்னா அழகாக பாறையால் டிசைன் பண்ணியிருந்தாங்க. உள்ளே போனோடனே டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அடல்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா 200 ருபீஸும் கிட்ஸுக்கு வந்து 150 ருபீஸ். அதாவது 90 சென்டிமீட்டருக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ, பேபிஸ்க்கும் டிக்கெட் ஃப்ரீங்க. உள்ளே வந்து லக்கேஜுக்கெலாம் வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. ஏதாவது முக்கியமான திங்ஸ் பேபிஸ்க்கு ஏதாவது வச்சிருந்தோம் அப்படின்னா அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு ஸ்கேனர் கதவு ஓப்பன் ஆகுது. அது வழியாக வந்து நம்ம உள்ளே போனோம். உள்ளே போன உடனே அங்கே வந்து Ostrich, ஈமக்கோழியெல்லாம் அங்கே நிறையா வச்சுருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அங்கே உள்ள எம்ப்ளாயிஸ் வந்து நம்மக்கிட்ட கீரையை கொடுத்து அதை வந்து ஃபீட் பண்ண சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்தது. அது வந்து ஃபஸ்ட்டு கையை கொத்திருமோ என்னமோன்னு பயமாக இருந்துச்சுங்க. ஆனால் அது வந்து கீரையை மட்டும் எடுத்து சாப்பிட்டுச்சு அழகாக. இதெல்லாம் என் பையன் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து நிறைய பெசன்ட் வகைகள் இருந்துச்சு. அதாவது பறவை இனத்திலேயே இது டிஃப்ரெண்ட்டான பேர்ட்ஸுங்க. இதெல்லாம் தனித்தனியாக கூண்டில் வச்சுருந்தாங்க. எந்த நாட்டிலேருந்து வரவழைக்கப்பட்டது, அதோட நேம் என்ன, இதெல்லாம் போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு நிறைய புற வகைகள்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் ஓப்பன் ஸ்பேஸ்லேயும் இருந்துச்சு. சில இது கூண்டுக்குள்ளேயும் வச்சுருந்தாங்க. புறாக்கள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. குழந்தைங்கள மிஸ் பண்ணாமல் கூட்டிகிட்டு வாங்க, பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மலர் கடிகாரம் இருந்துச்சுங்க. அதுலேருந்து நிறைய நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குங்க. செடி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து நேச்சுரலாகவே வச்சுருக்காங்க.
வாத்துகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதில் கொண்டை வாத்துன்னு சொல்லி பல வெரைட்டியான வாத்தெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. சில வாத்துகளுக்கு நம்மளை ஃபீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. என் பையன்லாம் அதுக்கு ஃபீட் பண்ணும்போது பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. சரி, இதை ரசிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே முயல் இருந்துச்சுங்க. சில முயலை கூண்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க, சில முயலை வந்து ஓப்பன் ஸ்பேஸ்லேயும் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு குழந்தைங்கள மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க, பெரியவங்களை வந்து அலோவ் பண்ணலங்க. இதெல்லாம் ரசிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போதே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஃபிஷ் Aquarium னு சொல்லி போட்டுருந்துச்சுங்க. உள்ளே போனோம் அப்படின்னா வெரைட்டியாக Fishes இருந்துச்சுங்க. பார்க்கறதுக்கே நம்ம கண்களை வசியம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கெல்லாம் அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. அதில் டிஃப்ரெண்ட்டான Fishes லாம் இருந்துச்சுங்க. Black ghost, star fish, brown tang, pimple, Morris idol, butterfly ஃபிஷ்ஷுன்னு சொல்லி பல வெரைட்டியான Fishes இருந்துச்சு. சில ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே புதஞ்சு தலை மட்டும் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கேயே நாங்கள் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தாங்க இருந்தோம். இதெல்லாம் ஏசி போட்டு அவங்க வந்து ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபிஷ் வச்சுருக்கிற அந்த தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து அதை தெரிவிங்க. வெளியிலே வரவே மனசு இல்லாமல் வந்தோங்க. சரி, வெளியில் வந்து பார்த்தோன்னா அங்கேயும் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு வந்து ஃபுட்டு தராங்க, நம்ம வந்து ஃபீட் பண்ணுற மாதிரி. அது போட்டோம் அப்படின்னா அதுங்க அப்படியே கூட்டமாக வந்து வாயை ஓப்பன் பண்ணி வாங்கும்போது செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா குருவி வகையெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெப்டைல்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. சரி, இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அடை காப்பகம் இருந்துச்சுங்க. அந்த பறவைகளோட முட்டைகள்லாம் அங்கே குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் வச்சு சேகரித்து வச்சுருக்காங்க. நாங்கள் போயிருந்தப்ப அப்போ தாங்க புதுசாக ஒரு குஞ்சு பொரிஞ்சிச்சு. பார்க்கவே செம்மையாக அழகாக இருந்துச்சு. குஞ்சு பொரிச்சு இது எத்தனாவது வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒவ்வொரு ஸ்டேஜாக பிரித்து அழகாக மென்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. இதை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா எக்ஸாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி உள்ளே போனோங்க. அங்கே ஒன்று போனோன்னா அப்படியே டிஃப்ரெண்ட்டான எலிங்க குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே பார்த்துட்டு வரும்போது பச்சை கலரில் தவளை நம்ம டிஸ்கவரியில் தான் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே நேராக பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. குட்டியாக அழகாக இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆமைகள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதோட காது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் இருந்தது. நெக்ஸ்ட்டு சோளப்பாம்பு, பந்துமலை பாம்பு இதெல்லாம் அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்த்தோன்னே அதெல்லாம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பாம்புனா பயம். நெக்ஸ்ட்டு இந்த பார்க்லேயே ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு தாங்க நம்ம போக போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு சானிடைஸ் பண்ணிட்டு தாங்க போகணும். ஏன்னா பேர்ட்ஸுக்கெலாம் அந்த சீட் கொடுக்கும்போது இப்போ பேர்ட்ஸுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக.
உள்ளே போன உடனே 5 வகையான நிலங்களை ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி அழகாக இனோவேட் பண்ணியிருந்தாங்க. அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு. உள்ளே போன உடனே நிறைய டிஃப்ரெண்ட்டான Birds எல்லாம் இருந்துச்சு. எனக்கு இதை பார்த்த உடனே பாரதியார் பாட்டு தாங்க ஒன்று தோணுச்சு. காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், காணப்பறவை கலகல ஓசையிலும் காற்று மரங்களிடை காட்டும் இசையிலும். பேர்ட்ஸோட சவுண்டெல்லாம் அவ்வளோ அழகாக ரசிக்கும்படியாக இருந்துச்சுங்க. இந்த Birds எல்லாம் தங்குற மாதிரி மரங்கள்லாம் நிறையா பண்ணி வச்சுருந்தாங்க. மலைகள், அருவிகள்லாம் அப்படியே கொட்டுற மாதிரி அழகாக இருந்துச்சுங்க. பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு சீட்ஸ் எல்லாம் அங்கே கொடுத்தாங்க. நாங்கள் நிறையா பேர்ட்ஸுக்கு வந்து ஃபீட் பண்ணோங்க. என் பையன்லாம் அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஃபீட் பண்ணான். உள்ளே போய் அந்த பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணும்போது நம்ம பெரியவங்களாக இருந்தால் கூட சின்ன குழந்தையா மாறிடுவோங்க. எனக்கெல்லாம் அப்படி ஒரு ஃபீல் தான் உருவாகுச்சு. அந்த Birds எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்லியாக நம்ம மேலே ஏறி அழகாக உக்காந்துச்சுங்க. அதை ஃபீல் பண்ணவே என்னால் முடியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அது ஏறும்போது என்னோடய கையெல்லாம் அப்படியே பயங்கரமாக புல்ல அரிச்சிச்சுங்க. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்து நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். வெளியில் வரத்துக்கு மனசே வரல. மைண்ட் ரொம்ப செம்ம ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் ரசிச்சுக்கிட்டு வெளியில் வரப்போ வெளியிலே வந்து பார்த்திங்கன்னா 7D theater இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து தனியாக நம்ம பே பண்ணால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. சில்ட்ரன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருந்துச்சு. என் பையன், தம்பி பொண்ணெல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அங்கேயே கேன்டீன்லாம் இருக்குது. ஆனால் நாங்கள் போகும்போது அது ஓப்பன் ஆகலை. அது சீக்கிரம் ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும். மென் அண்டு விமனுக்கு வந்து தனித்தனியாக ரெஸ்ட் ரூம் இருந்துச்சுங்க. மதர்ஸ் ஃபீடிங் ரூம் இதெல்லாம் வந்து தனியாக இருந்துச்சு. அதெல்லாம் ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி நான் Birds பார்க்லாம் போயிருக்கேன். ஆனால் பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி பார்த்து தான் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். இது ஃபீட் பண்ணுறது அப்படின்னா இதெல்லாம் எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. இப்போ 200 ருபீஸ் கொடுத்துட்டு காலையில் இப்போ போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது க்ளோஸ் பண்ணுற வரைக்கும் அங்கே இருந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அதுக்கு வந்து டைம்லாம் கிடையாது. இந்த அமௌண்ட்டு வந்து எனக்கு ஒர்த்ஃபுல்லாக தாங்க தோணுச்சு. நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Okay, bye.